அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் சமீபத்தில் வெளியிட்டப்பட்ட அந்த டெட்டு சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பணியில் தொடர மற்றும் பதவி உயர்வு இதற்கு வந்து கட்டாயம் வந்து பணியில் உள்ள அரசு ஆசிரியர்கள் டெட்டு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்திருந்தது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ உச்ச நீதிமன்றம் கொடுக்குது அப்படின்னாலே அது இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களையும் கட்டுப்படுத்தும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய அந்த கர்நாடகா மாநிலம், ஓகேங்களா, ஸோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து உடனடியாக அமல்படுத்தியது கர்நாடக அரசு. அதற்கான PDF link, ஓகேங்களா, ஸோ கர்நாடகானுடைய ஜிஓ லிங்க் வந்து கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க அது ஓப்பன் பண்ணி படித்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க? தமிழக அரசு வந்து இப்போ ரீசெண்டாக கிடைத்த தகவல் வந்து மேல்முறையீடுக்கு போவதில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேபி வந்து சிறப்பு டெட் வைக்கிறாங்களா அல்லது அந்த டெட்டில் வந்து அனைத்து ஆசிரியரும் கட்டாயம் தேர்ச்சி பெற்றாகணும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.